Tube Tamil வணக்கம். ஹசன் நசருல்லா மீது வீசப்பட்டது 80 தொன்கள் எடை கொண்ட பிரம்மாண்டமான குண்டு என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவில் இருந்து Wall Street Journal, the Financial Times ஆகிய இரண்டு ஊடகங்களும் இந்த உண்மையை அம்பலத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றன. இப்படி ஒரு குண்டை வீசுவார்களாக இருந்தால் நிலத்தடி அறைக்குள் மறைந்திருந்தாலும் கூட அந்த தலைவர் தப்பி பிழைக்க முடியாது. இது நிலத்தடி அறைக்குள் தப்பி பிழைக்கலாம் என்று நினைக்கும் தலைவர்களுக்கு ஒரு சவாலாக மாறியிருக்கின்றது. 2006ஆம் ஆண்டின் பின்னதாக 3 தடவைகள் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நசருல்லாவை இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியதாகவும் அந்த 3 தடவைகளும் அவர் தப்பி பிழைத்தார் என்றும் கூறப்படுகின்றது. அவருடைய வாழ்க்கை முழுவதும் மரண நிழல் தொடர தொடர 32 வருடங்கள் அவர் ஓடி வந்திருக்கின்றார் என்பதும், இப்பொழுது அவர் மாட்டிக்கொள்ள முக்கியமான காரணம் AI தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சியும் விஞ்ஞானத்தினுடைய முன்னேற்றமும் ஹிஸ்புல்லாவினால் இந்த தாக்குதலை சந்திக்க முடியாமல் போயிருக்கின்றது என்பது இந்த ஊடகங்கள் தரும் விளக்கமாகும். ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் இருந்த பங்கர் லெபனான் நாட்டினுடைய தலைநகர் பெய்ரூட்டின் மேற்கு பக்கத்தே சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருந்த அவருடைய தலைமை காரியாலயமாகும். அவரை குறிவைத்து தென்புற லெபனானில் இஸ்ரேல் ஒரு நிமிடத்திற்கு 80 குண்டுகள் என்று வீசிக்கொண்டிருந்த நிலையில் பாதுகாப்பான இடமாக தன்னுடைய தலைமை காரியாலயத்திற்கு அவர் வந்திருக்கின்றார். இந்த தலைமை காரியாலயத்தினுடைய உயரமான மாடி கட்டிடங்களின் கீழே 18 மீட்டர் நிலத்தின் அடியில் ஆழத்தில் இவருடைய பங்கர் அறை இருந்திருக்கின்றது. மிகப்பெரிய கொங்கிரீட் தட்டுக்களினால் மூடப்பட்ட இந்த அறைக்குள் இருந்தால் இஸ்ரேலினுடைய தாக்குதல் வெற்றி பெறாது என்று அவர் கருதியிருந்தார். ஆனால் இந்த இடத்திற்குள் சென்று தாக்கக்கூடிய பாரிய 80 தொன்கள் எடை கொண்ட குண்டுகளை இஸ்ரேலினுடைய விமானம் தூக்கி வந்தது. இதை அமெரிக்கா வைத்திருக்கின்றது இந்த குண்டை என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக மக்கள் நிறைந்திருக்கின்ற லெபனான் நாட்டினுடைய தலைநகர் பகுதியிலே வீசப்பட்ட இந்த குண்டு மிக மிக அதிக எடை கொண்ட குண்டாக இருக்கின்றது. இதை பொதுமக்கள் மன்றில் வீசினால் சர்வதேச போர்க்குற்றமாகும். இந்த குண்டு இறங்கிய வேகத்தில் அருகிலிருந்த சுற்றுவட்டார கட்டிடங்கள் எல்லாம் கீழே தகர்ந்து விழுந்து 300 பேருக்கு மேல் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்று இந்த இரண்டு ஊடகங்களும் கூறுகின்றன. இஸ்ரேலை பொறுத்த வரையில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் காரணமாக அது போர்க்குற்றவாளி நாடாக மாறிவிட்டது. தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது. இனி சாணென்ன முளமென்ன என்கின்ற நிலை.
அற நனைந்தவனுக்கு கூதல் என்ன குளிர் என்ன என்ற நிலை போல இஸ்ரேல் தனியாவர்த்தன கச்சேரிகளை ஆரம்பித்து பொதுமக்கள் மன்றில் இந்த குண்டை வீசியிருக்கின்றது. இவ்வாறு குண்டை வீசுவதற்கு நடந்து கொண்டு இருப்பது அப்படியொன்றும் மூன்றாவது உலக மகா யுத்தம் அல்ல, மக்களை அழிக்கின்ற ஒரு போராக இன்னமும் அது மாறாத நிலையில் இஸ்ரேல் இந்த இடத்திற்கு வந்திருப்பது இஸ்ரேலினுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டிய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் மிகப்பெரிய எதிரியாக இருந்திருக்கின்றார் என்பது இந்த குண்டினுடைய எடை தருகின்ற விளக்கமாக இருக்கின்றது. அன்றைய தினம் எதற்காக நசருல்லா அங்கு வந்தார்? அவருடைய முக்கியமான ஒரு சந்திப்பு இருந்ததை இரகசிய தகவல்கள் இஸ்ரேலுக்கு வழங்கிவிட்டன. அந்த முக்கியமான சந்திப்பிலே ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டினுடைய உபதலைவரும் வந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய முன்னணி தலைவர்களும் இருந்திருக்கின்றார்கள். இந்த சந்திப்பு ஈரான் குறித்த அதிருப்தியை பேசுவதற்காக நடைபெற்றதாக அந்த பத்திரிகைகள் கூறுகின்றன. ஏன் ஈரான் குறித்த அதிருப்தியை அவர்கள் பேசினார்கள் என்றால், லெபனானினுடைய தென்பகுதியிலே ஒரு செக்கனுக்கு ஒரு குண்டிற்கு மேல் என்கின்ற அளவில் இஸ்ரேல் அள்ளி கொட்டி கொண்டிருந்தது. இப்படியான ஒரு நிலை வந்த பொழுது ஈரானினுடைய கடமை என்ன? லெபனானை தாக்கினால் ஈரான் சும்மா இருக்காது என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் சொன்னாலும் கூட ஈரான் அடக்கி வாசித்துக் கொண்டு இருந்தது. ஹிஸ்புல்லாவிற்கும் அவரை சேர்ந்த மற்ற ஆயுத குழுக்களுக்கும் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. நம்பியவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்பது ஒன்று, தம்மை ஏவி விட்டு வேடிக்கை பார்த்து விட்டார்களோ என்கின்ற கோபத்தில் அவர்கள் பேச வந்தார்கள் என்றும் அந்த பத்திரிகைகள் எழுதுகின்றன. இஸ்ரேல் லெபனானில் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதலை தடுப்பதற்கு ஈரான் காத்திரமான எதையும் செய்யவில்லை என்பது இவர்களுடைய அதிருப்தி என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தென்புற லெபனான் முழுவதுமே பெரும் செங்கல் தூசியாக படர்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு பின்னரும் ஈரான் கைகட்டி வேடிக்கை பார்க்க என்னதான் இருக்கின்றது என்பது the New York times திரட்டியிருக்கும் தகவலாக இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரையில் ஹிஸ்புல்லா ஒளிந்திருக்கும் பங்கரை, மேலும் பல பங்கர்களை எப்படி ஒழிக்கலாம் என்று பல மாதங்களாக திட்டமிட்டதாக அந்த பத்திரிகைகள் தெரிவிக்கின்றன. இந்த பங்கர்களை அழித்து பங்கர்களோடு இவர்களையும் கொன்று தள்ளுவதற்கு இஸ்ரேல் பல மாதங்களாக திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்ற ரகசியம் ஈரானுக்கும் தெரியும். எனவே ஈரான் இவர்களை காக்க எதையும் செய்யாமல் இருந்துவிட்டது என்பது ஒரு விமர்சனம். இஸ்ரேலிய படைகளினுடைய உயர் மட்டம் நசருல்லாவை தாக்குவதற்கு முதல் நாள் கூட தீவிரமான உரையாடல்களை நடத்தியதாக கூறப்படுகின்றது. ஒரு மணி நேரத்தின் முன்னர் தான் இவர்கள் சந்திக்க போகின்றார்கள் என்கின்ற தகவல் கூட இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கின்றது. அதன் பின்னர் தான் தாக்குதலை நடத்தலாம் என்ற முடிவிற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரை தேடி 20 வருடங்களாக பாடுபட்டு விட்டோம், இந்த நேரத்தை தவறவிட்டால் இனி ஒரு நேரம் கிடைக்காது என்று அவர்கள் களத்தில் இறங்கியதாகவும் அந்த பத்திரிகைகள் எழுதுகின்றன. ஹிஸ்புல்லாவினுடைய தலைவரை தேடி இஸ்ரேல் மிக மிக கூர்மையான உளவு சேட்டலைட்டுகளை அனுப்பி அப்பகுதி முழுவதும் தொடர்ந்து சல்லடை போட்டுக் கொண்டிருந்தது. ஒன்று, குறி தவறாமல் தாக்கும் ட்ரோன்களை அனுப்பி தேடிக்கொண்டிருந்தது. இரண்டு, சைபர் தாக்குதல் மூலமாக இவர்களுடைய உறுப்பினர்களுடைய உரையாடல்களை அள்ளி எடுத்துக்கொண்டிருந்தது. மூன்று, சாதாரண கைத்தொலைபேசியில் கூட ஏதாவது தகவல் வருகின்றதா என்பதை உடனடியாக எடுப்பதற்கான சிறப்பு நிகழ்ச்சி திட்டங்களை ஏற்படுத்தி உளவறிந்து கொண்டிருந்தது. ஹிஸ்புல்லா உறுப்பினர்களினுடைய தகவல்களை நீண்ட காலமாக அது கேட்டுக்கொண்டே இருந்தது. எனவே இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் எங்குமே நகர முடியாத அளவிற்கு மிக பெரும் அளவிலான டேட்டா தகவல்களை சேகரித்து வைத்து அவரை AI தொழில்நுட்பத்துடன் இணைந்து தேட ஆரம்பித்தது. இந்த தேடுதலில் ஈடுபட்ட கருவியின் பெயர் 9900 என்கின்ற எண் மட்டும் போடப்பட்டிருந்தது. பல தேராபைட் அளவிலான படங்களை தொடர்ந்து எடுத்து சேகரித்துக் கொண்டே இருந்தது. இதை ஒரு குழு தொடர்ந்து அவதானித்து ஹிஸ்புல்லாவை தேடுவதற்கென்றே தனியான படைப்பிரிவாக அமைக்கப்பட்டும் இருந்திருப்பதாக அது கூறுகின்றது. ஆகவே அவர் எங்கும் நகர முடியாத அளவிற்கு பெருந்தொகையான தகவல்களை அவர்கள் சேகரித்து முடித்து விட்டார்கள். மிகப்பெரிய டேட்டா பேங்க் ஒன்றே உருவாக்கப்பட்டிருந்தது. 3000 ஹிஸ்புல்லா இலக்குகளை அவர்கள் அடையாளப்படுத்தி வைத்து அந்த 3000 இலக்குகளின் மீதும் பல நூற்றுக்கணக்கான விமானங்களின் மூலமாக தொடர்ந்து குண்டுகளை வீசிக்கொண்டிருந்தார்கள். எனவே ஹிஸ்புல்லா இந்த பங்கரிலோ இல்லை அடுத்த பங்கரிலோ இல்லை எந்த பங்கரில் இருந்தாலும் அவர் கதையை முடித்துவிட வேண்டும் என்று தெற்கு லெபனான் முழுவதிலும் அள்ளி கொட்டினார்கள் குண்டுகளை. இந்த இடத்தில் பெய்ரூத்தை அவர்கள் தாக்க மாட்டார்கள். பெய்ரூட் மக்கள் நிறைந்த தலைநகர் என்றும் பெய்ரூட்டுக்குள் தாக்குதல் வராதென்றும் கருதி இருக்கின்றார் ஹிஸ்புல்லா. அவர் தன்னுடைய தோழர்களுடன் முக்கியமான உரையாடலில் ஈடுபட்டிருந்த வேளை இந்த விவகாரத்தில் மாட்டிக்கொண்டார் என்றும் அமெரிக்க ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. அமெரிக்க ஊடகங்களுடைய கருத்துக்களினுடைய தொகுப்பாக இந்த செய்தி அமைகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.